சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் வரக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, நேற்று புதன்கிழமை ரெண்டாம் தேதி ஆணி திருமஞ்சனம். அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட குட்டி நடராஜருக்கு நம்ம அதிகாலை செய்த அபிஷேகத்தையும் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பார்த்துக்கிட்டே நம்ம சூப்பரான ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னா, விஞ்ஞானத்தையே மிஞ்சக்கூடிய சிதம்பர நடராஜர் கோவிலோட அற்புதம். அது மட்டும் இல்லைங்க, மனித உடலுக்கும் அந்த கோவிலுக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பல கோடி டாலர்கள் செலவு பண்ணி பல வருஷமாக கண்டுபிடிச்சு தான் நடராஜரோட வலது கால் கட்ட விரல் அடியில தான் இந்த பூமியோட மைய பகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்மளோட முன்னோர்கள் பல ஆயிரம் வருடத்திற்கு முன்னாடியே எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத காலத்திலேயே இந்த விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அணுக்கள் அசைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றத ஆடக்கூடிய நடராஜர் வாயிலாக உணர்த்துறபடி சிலையை அமைத்து உலகின் மைய பகுதியில் நிலைநிறுத்திய நம்மளோட தமிழனோட சக்தி எவ்வளோ பெருசு பாருங்க. இதை அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சு திருமூலர் திருமந்திரத்துல எழுதியிருக்காரு. இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடமானது உலகின் பூமத்திய ரேகையோட மைய புள்ளி அப்படின்னு சொல்லப்படுது. பஞ்சபூத கோவில்கள்ல ஆகாயத்தை குறிக்கிறது தான் தில்லை நடராஜர் கோவில். காற்றை குறிக்கிறது காளஹஸ்தி, நிலத்தை குறிக்கிறது காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இந்த மூணு கோவிலுமே வந்து சரியா பூமியில ஒரே நேர்கோட்டுல அமைஞ்சிருக்கு அப்படின்னும், அதாவது எழுபத்தி ஒன்பது டிகிரி நாற்பத்தி ஓரு நிமிடம் கிழக்கு தீர்க்க ரேகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டது தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். இந்த கோவில்ல ஒன்பது நுழைவாயில் இருக்கு. இந்த ஒன்பது நுழைவாயில் மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்பது வாயில்களை குறிக்குது. சிதம்பர நடராஜர் கோவில்ல இருக்கக்கூடிய நான்கு விமானத்தின் மேல அமைச்சிருக்கிற இந்த தங்க ஓடானது இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தங்க தகடுகளால் வச்சு கட்டப்பட்டிருக்கு. இது ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு தடவை சுவாசிக்கிறத குறிக்குது. அந்த தங்க தகடுகளை அந்த விமானத்தின் மீது பதிக்கிறதுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளை பயன்படுத்தியிருக்காங்க. இது மனிதனோட உடல்ல எதை குறிக்குது அப்படின்னா, மனிதனோட உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகளோட எண்ணிக்கை எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்றத குறிக்குது. இதை தான் திருமூலர் தன்னோட திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மானுட ராக்கை வடிவம் சிவலிங்கம், மானுட ராக்கை வடிவம் சிதம்பரம், மானுட ராக்கை வடிவம் சதாசிவம், மானுட ராக்கை வடிவம் திருக்கூத்தே அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது மனிதனோட வடிவம் சிவலிங்கம், அதுதான் சிதம்பரம், அதுதான் சதாசிவம், அதுவே அவரோட நடனம் அப்படின்றது தான் இதோட பொருள். சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த பொன்னம்பலம் கொஞ்சமா இடப்புறம் நகர்ந்து தான் இருக்கும். அது எதை குறிக்குது அப்படின்னா நம்மளோட இதயம் இடப்புறமா இருக்கிறத குறிக்கிறது. அந்த பொன்னம்பலத்தை அடையிறதுக்கு ஐந்து படிகளை ஏறி போகணும். அந்த ஐந்து படிகளை பஞ்சாட்சர படிகள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா சிவாய நம அப்படின்ற ஐந்து எழுத்தை குறிக்குது. இங்க இருக்கக்கூடிய கனக சபை நான்கு தூண்களை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும். இது நான்கு வேதத்தை குறிக்குது. பொன்னம்பலத்துல இருபத்தி எட்டு தூண்கள் இருக்குது. இது இருபத்தி எட்டு ஆகம விதிகளை குறிக்குது. அது மட்டும் இல்லைங்க, சிவனை வழிபடக்கூடிய இருபத்தி எட்டு விதிகளையும் இது குறிக்குது. இந்த விமானத்துல இருக்கக்கூடிய பொற்கூரையின் மீது அமைக்கப்பட்டிருக்கிற இந்த ஒன்பது கலசங்கள் ஒன்பது வகையான சக்திகளை குறிக்குது. அர்த்த மண்டபத்துல இருக்கக்கூடிய ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், இந்த அர்த்த மண்டபத்துக்கு பக்கத்திலேயே இன்னொரு மண்டபம் இருக்கு. அதுல வந்து பதினெட்டு தூண்கள் இருக்கு. இந்த பதினெட்டு தூண்களும் வந்து பதினெட்டு புராணங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய கனக சபையை பத்தி பார்க்கலாமா? இந்த கனக சபை அப்படின்றது ஒரு சின்ன மேடை மாதிரி இருக்கும். இங்கே இருந்து தான் மூலவரான நடராஜரை நம்ம வழிபட முடியும். இந்த மேடைக்கு பொன்னம்பலம் அப்படின்ற பேரும் இருக்கு. இந்த கனக சபை மட்டும் இல்லாம அந்த கோவில்ல மொத்தமா இன்னும் ஐந்து சபைகள் இருக்கு. அதுல முதலாவதா நடராஜர் இருக்கக்கூடிய அந்த சபைக்கு சித்தர் சபை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தபடியா நந்திகேஸ்வரர் இருக்கக்கூடிய அந்த சபைய பொன்னம்பலம் அப்படின்ற கனக சபை அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதா கொடிமரத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நடன சபை. நான்காவது பேரம்பலம் அப்படின்ற தேவ சபை. இந்த இடத்துல தான் கோவிலோட உற்சவ மூர்த்திகள் எல்லாமே இங்க தான் இருக்காங்க. ஐந்தாவது ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ராஜசபை. இப்படி அஞ்சு சபைகள் இந்த சிதம்பர நடராஜர் கோவில்ல இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சொன்ன அத்தனை உண்மைகளையும் பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பமும் இல்லாத காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் நம்மளோட இந்து மதம் நிரூபிச்சு காமிச்சிருச்சு இது எல்லாத்தையுமே. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல எல்லா பஞ்சபூத ஸ்தலங்களிலும் லிங்க ரூபத்துல தான் இறைவன் காட்சி கொடுப்பாரு. ஆனா இங்க சிதம்பரத்துல நாட்டிய சாஸ்திரத்தின் அதிபதியாக நடராஜ ரூபத்தில் காட்சியளிப்பார். மனிதனோட உடலும் கோவில் தான் அப்படின்ற தத்துவத்தை உணர்த்துற விதமா அமைஞ்சது தான் இந்த கோவில்.
தேவார பாடல் பெற்ற முதல் திருத்தலம் சிதம்பரம். சேக்கிழார் இங்கே தான் பெரிய புராணத்தை இயற்றினார். மூவர் பாடிய பாடல்கள் மீட்டெடுக்கப்பட்ட இடமும் இதே சிதம்பரம் தான். பதஞ்சலி முனிவரால் இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே தீபாராதனை காட்டும்போது திரையானது விளக்கப்பட்டு ஒரு வெற்றிடத்தை காமிப்பாங்க. அங்கே தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ இலை மட்டும் அங்கே இருக்கும். இதோட ரகசியம் என்ன அப்படின்னா, இங்கே இறைவன் ஆகாய சொரூபத்தில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இதுதான் சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய தகவல்களில் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.